துலாம் லக்ன அன்பர்களே, மகிழ்வான நாள் என்று. பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். சிலருக்கு தெய்வ கைங்கரியம், கோவில்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு ஏற்படும் நல்ல நாள். பெரிய மனிதர்களின் தொடர்பும் கூட ஒரு அனுகூல போக்கை தரும் அற்புத நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கு கூட மனமகிழ்ச்சி கூடும் அற்புதமான நாள் என்று. சிலருக்கு காதல் கைகூடும் நாளாகவும் இந்த நாள் இருக்கு. பணியில் இருப்பவருக்கு சோம்பல் இருக்கும், ஓய்வெடுத்துக் கொள்ளலாமா அப்படின்னு கூட தோணும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழிலை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவதால் உற்பத்தி குறையும் நாளாகவும் இன்று இருக்கும். பங்கு வர்த்தகம், வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமான நாள் தாங்க இன்னைக்கு. விருச்சிகம் லக்ன அன்பர்களே, பொன் பொருள் சேர்க்கை உள்ள நல்ல நாள் என்று. சிலருக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டி வரும். முதியவர்களுக்கு கூட பிள்ளைகளால் சில சங்கடங்கள் நேரிடும் நாளாகவும் இன்று இருக்கிறது. காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கு மனக்கசப்புகள் வரும் நாளாகவும் இருப்பதால் சந்திக்காமல் இருப்பது நல்லது. பணியில் உள்ளவருக்கு பணிச்சுமை கூடும். மனம் பதட்டத்துடன் இருக்கும் நாளாகவும் இன்று இருக்கிறது. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு முதலீடுகள், இயந்திரங்கள் வாங்கும் யோகங்களும் செலவினங்களும் உற்பத்தி பெருக்கமும் இருக்கும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமற்ற நாளாகவும் இன்று இருக்கிறது.